தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நாயகியாக வலம் வரும் கீர்த்தி சுரேஷ் தற்போது பாலிவுட் பக்கம் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறார். வருண் தவான் நடிப்பில் உருவாகி வரும் பேபி ஜான் என்னும் ஹிந்தி திரைப்படத்தில் கீர்த்தி சுரேஷ் கதாநாயகியாக நடிக்கிறார். மேலும் சில ஹிந்தி படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கூட கீர்த்தியை தேடி வந்துள்ளது என்கின்றனர். இது தவிர தமிழில் ரகு தாத்தா, கன்னிவெடி, ரிவால்வர் ரீட்டா போன்ற படங்களை கைவசம் வைத்துள்ளார். இளைஞர்களின் மனதில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்துள்ள நடிகை கீர்த்தி சுரேஷின் சொத்து மதிப்பு குறித்த விவரம்தான் தற்போது பார்க்க போகிறோம். இந்த நிலையில் தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் கீர்த்தி சுரேஷின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் நாற்பத்தைந்து கோடி வரை இருக்குமாம். இவர் ஒரு படத்திற்கு ரூபாய் நான்கு கோடி வரை சம்பளம் வாங்கி வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் சென்னையில் உள்ள நடிகை கீர்த்தி சுரேஷின் வீட்டின் மதிப்பு ரூபாய் ஆறு கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. கீர்த்தி சுரேஷ் பயன்படுத்தி வரும் கார்கள் brand new Volvo S ninety ரூபாய் அறுபது லட்சம், B M W seven series seven thirty L D ரூபாய் நூற்றி முப்பது லட்சம், B M W seven series எழுநூற்றி முப்பது எல்டி ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி எட்டு கோடி, Mercedes Benz A M G G L C forty three ரூபாய் எண்பத்தோரு லட்சம், டொயோட்டோ இனோவா கிறிஸ்டா ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம்.